சந்திக்கவே முடியாமல் எல்லைக்கு அப்பால் not reachable இருப்பவர்களை பற்றி கேள்வி கேட்டு நேரத்தை வீணடிக்க வேண்டாம். த.வெ.க குறித்து செந்தில் பாலாஜி விமர்சனம். தமிழகத்தில் சட்டமன்ற தேர்தல் விரைவில் நடைபெற உள்ள நிலையில் தமிழகத்தில் ஆளும் கட்சியான திமுக தேர்தல் பணிகளை தீவிரப்படுத்தியுள்ளது. இதன் ஒரு பகுதியாக கோவை தெற்கு மாவட்ட திமுக சார்பில் பொள்ளாச்சியில் சட்டமன்ற தொகுதி அலுவலகம் திறப்பு விழா நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. இதில் திமுக மேற்கு மண்டல பொறுப்பாளரும் முன்னாள் அமைச்சருமான செந்தில் பாலாஜி கலந்து கொண்டு அலுவலகத்தை திறந்து வைத்தார். அப்போது நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்தில் ஒன்றிய நகர பேரூர் கழக கிளை கழக நிர்வாகிகள் மற்றும் பாக முகவர்கள் கலந்து கொண்டனர். அப்போது வரும் சட்டமன்ற தேர்தலில் கோவை மாவட்டத்தில் அனைத்து தொகுதிகளிலும் வெற்றி பெறுவதற்கு அனைத்து நிர்வாகிகளும் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும் உள்ளிட்ட ஆலோசனைகளை செந்தில் பாலாஜி வழங்கினார்.
4.5 ஆண்டுகளில் மாண்பு முதலமைச்சர்கள் பல்வேறு சிறப்பு திட்டங்களை கோவை மாவட்டத்திற்கு வழங்கியிருக்கின்றார்கள். குறிப்பாக பொள்ளாச்சிக்கும் வழங்கியிருக்கின்றார்கள். எனவே அரசினுடைய திட்டங்களை, மாண்பு முதலமைச்சருடைய சாதனைகளை வீடு வாரியாக வாக்காளர்களை சந்தித்து மக்களிடத்தில் எடுத்து சொல்லி இந்த முறை கோவையில் 10 சட்டமன்ற தொகுதியிலும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் மாண்பு முதலமைச்சர்கள் அறிவிக்கின்ற தோழமை வேட்பாளர் உட்பட அனைவரையும் மகத்தான வெற்றி பெறச் செய்வோம் என்பதில் இன்று உறுதி எடுத்திருக்கின்றோம்.
சார், பொள்ளாச்சி தொகுதி கோமதேக்கா அப்படின்னு சொல்றாங்க சார். அந்த சஸ்பென்ஸை நீங்க தான் உடைக்க முடியும். கொஞ்சம் சொல்லுங்க சார், யார் நிற்கிறாங்க?
நானும் உடைக்க முடியாது, நீங்களும் உடைக்க முடியாது, இங்கே இருக்கிற நிர்வாகிகளும் உடைக்க முடியாது. யார் எந்த தொகுதியில் போட்டியிடுவார் என்பதை எங்களுடைய கழகத் தலைவர் அவர்கள் முடிவு செய்வார்கள். எங்களை பொறுத்தவரை 234 தொகுதிகளும் எங்களுடைய கழகத் தலைவர் மாண்பு தளபதி அவர்கள் தான் வேட்பாளர் என்பதை மனதில் வைத்து நாங்கள் தேர்தல் பணிகளை முன்னெடுத்திருக்கின்றோம். ஆகையால் வேட்பாளரை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை. தலைவர் தான் எங்களுக்கு வேட்பாளர்கள், மாண்பு முதலமைச்சர்கள் தான் எங்களுடைய வேட்பாளர்கள். ஆகையால் எங்களுடைய தேர்தல் பணிகள் என்பது மிக சிறப்பாக அமையும்.
ஆனால் திமுக எம்எல்ஏ மற்றும் காங்கிரஸ் எம்பிக்களுக்கிடையே தொடர்ந்து கருத்து வேறுபாடுகள் இருந்துகிட்டே இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த கூட்டணியில் ஏதாவது விரிசல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்களா?
சில பேர்த்துடைய ஆசையை நீங்கள் கேள்வியாக கேட்குறீங்க, சில பேருடைய எண்ணங்களை நீங்கள் கேள்வியாக கேட்குறீங்க. அது மாதிரி உங்களுடைய எண்ணங்களோ சில பேருடைய ஆசைகளோ ஒருபோதும் நிறைவேறாது. எங்களுடைய கூட்டணி மிக ஸ்ட்ராங்காக இருக்குது, உறுதியாக இருக்குது. எப்படி 2021 மிக ஒரு மகத்தான வெற்றியை எங்களுடைய கழகத்தலைவர் மாண்பு முதலமைச்சர்களுக்கு தமிழ்நாட்டு மக்கள் வழங்கினார்களோ, அதே போல் 2026 ஒரு மகத்தான வெற்றியை வழங்க வாக்காளர் பெருமக்கள் தயாராக இருக்கின்றார்கள். நாங்களும் தேர்தல் பணியிலே இப்பொழுது தொடங்கி பணியாற்றி கொண்டிருக்கின்றோம். எல்லா பணிகளிலும் மாண்பு முதலமைச்சர்களே வருகை தந்து கோவையிலே கலந்து கொண்டு அடிக்கல் நாட்டுவதிலிருந்து பணிகள் முடிந்து திறப்பு விழா வரைக்கும் நீங்களும் அந்த அரசு நிகழ்ச்சிகளில் கலந்துருக்கிறீங்க. எந்த அளவுக்கு திட்டங்களை தொடங்கி வச்சிருக்காங்கன்னு பார்த்துட்டு, ஆகையால் உங்களுக்கே முழுவதுமாக தெரியும் எந்தெந்த திட்டங்களை எந்தெந்த பணிகளை கோவைக்கு தந்திருக்கிறார்கள் என்பது முழுமையாக தெரியும். நீங்கள் எதை கேட்டீங்க?
பொள்ளாச்சி தனி மாவட்டம் கோரிக்கை ரொம்ப நாளாக இருக்கா?
இப்போ இங்கே இருக்கக்கூடிய வணிக பெருமக்கள், எங்களுடைய இயக்கத்தோழர்கள், மாவட்ட கழக செயலாளர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர் உட்பட அனைவருமே இந்த கோரிக்கையை கழகத் தலைவரிடத்தில் முன்வைத்திருக்கின்றோம். மாண்பு முதலமைச்சர்கள் அதை பரிசீலிப்பார்கள்.
ஆனால் தவெகவின் அரசியல் வருகை வந்து உங்களுக்கு இந்த பாதிப்புகள் ஏதாவது இருக்குங்களா தேர்தல் சமயம்?
எங்கள் துணை முதலமைச்சர் சொன்ன மாதிரி யாராவது அந்த கட்சிக்காரங்களை பார்த்து ஏதாவது கேள்வி கேட்குறீங்களா? அதாவது உங்களுக்கு ரேட்டிங் வேணுங்கிறதுக்காக உங்களுக்கு ஒரு செய்தி வரணுங்கிறதுக்காக ஒரு பக்கமாக கேள்வி திருப்பி திருப்பி கேட்கறதுக்கு போத் சைடு கேள்வி கேட்டீங்கன்னா, ரெண்டு பக்கம் கேள்வி கேட்டீங்கன்னு வச்சுங்களேன், அந்த கேள்வி ஒரு நியாயமுள்ள கேள்வியாக இருக்கும். சந்திக்கவே முடியாமல் எல்லைக்கு அப்பாற்பட்டு not reachable இருக்கிறவங்கள பற்றி எங்ககிட்ட கேள்வி கேட்டு ஏன் சார் எங்கள் நேரத்தை வீணடிக்கிறீங்க, உங்கள் நேரத்தை வீணடிக்கிறீங்க. நன்றி.